அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான 2026ஆம் ஆண்டு January மாத பொது பலன்களை பார்க்க போகிறோம். பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் என் அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு January மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த மாதம் உங்களுடைய வேலை, தொழில், காதல், குடும்பம், நிதிநிலை மற்றும் ஆன்மீகம் பற்றிய துறைகளில் பல மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி January மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த January மாதத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 4 கிரகங்கள் மகர ராசிக்கு பெயர்ச்சியாக போகுது. சுக்கிரன் January 13ஆம் தேதியும், சூரியன் 14, செவ்வாய் 16, புதன் 17ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறாங்க. மேலும் ராஜகிரகங்களான சனி, ராகு, கேது, குரு ஆகிய 4 கிரகங்களும் தற்பொழுது இருக்கக்கூடிய அதே நிலைமையில் தொடரப்போகின்றன. பொறுமை மற்றும் கடின உழைப்புக்கு காரகத்துவமான சனி மீன ராசியிலையும், சமூக முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ராகு கும்ப ராசியிலையும், ஆன்மீக பயணம் பற்றிய காரகத்துவத்தை பெற்ற கேது சிம்ம ராசியிலையும், ஆன்மீக வளம் நம்மளை வழிநடத்தி செல்லக்கூடிய குரு பகவான் மீன ராசியிலும் சஞ்சரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு இந்த January மாதம் எந்த மாதிரி பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பொது பலனை நான் 2 பகுதியாக பிரிச்சிருக்கிறேன். January 1லேருந்து 13 வரைக்கும் உள்ள காலகட்டம் மற்றும் 13ஆம் தேதியிலிருந்து மாத கடைசி வரை உள்ள காலகட்டம் என 2 பகுதியாக பிரிச்சிருக்கிறேன். இதில் முதல் பகுதி January 1 முதல் 13 வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்களை கிரகங்கள் வழங்கப் போகின்றன என்பதை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் 9ஆம் வீடு, அதாவது பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடிய 9வது வீடு மிகவும் வலுவாக செயல்படும். 9ஆம் வீடு அப்படிங்கிறது தெய்வ அனுக்கிரகம், பூர்வ புண்ணியம், குடும்ப சந்தோஷம், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில், அதாவது January மாதத்தில் உங்களுக்கு எப்படி January 1லேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், திருமணம் நிச்சயமாவதற்கான காலகட்டம் நெருங்கி வரும், ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க, கல்வி மற்றும் புதிய திறனை வளர்த்திக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமே சொல்லலாம். உங்கள் உறவினர்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து மோதல்கள்லாம் மாறி சந்தோஷமான நேரங்களை நீங்கள் செலவு செய்ய போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, பழைய வேண்டுதல்களை நிறைவேற்றுதல் போன்றவற்றை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிக்கான செயல்களை நோக்கி உங்களை அழைத்து செல்லும் என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாம் பகுதி அப்படிங்கிறது January 13க்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள். பொங்கலுக்கு பிறகு சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மகர ராசியில் சேரும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும்.
சரி, January மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய திட்டங்களில் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கிறதற்கான காலம் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், மேலதிகாரிகளுடைய ஆதரவு வெளிப்படும், உங்களுடைய திறமை வெளிப்படுறதுனால உங்களுக்கான ரெகக்னிஷன் கிடைக்கும். பணம் மற்றும் நிதிநிலை பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் சாதாரணமாகவே காணப்படுகிறது. அதில் ஒரு பெரிய எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி குடும்ப உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒற்றுமை, குடும்ப பிரச்சனைகள் குறைவதற்கான காலகட்டம். உடல் ஆரோக்கியம் வந்து எப்பொழுதும் போல் சீராகவே இருக்கும். அதை பற்றி நீங்கள் பயம் தேவையில்லை. மேலும் இந்த January மாதத்தை வந்து நான் இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்கணும், அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் செவ்வாய் வழிபாடு செய்யலாம், முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதோட சூரிய நமஸ்காரமும் சனி பகவான் வழிபாடும் செஞ்சீங்க அப்படின்னா இந்த January மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை தேடித்தரும். மொத்தத்தில் இந்த January மாதத்தில் ஆன்மீக வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பணம் மற்றும் சொத்து நிலையில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறது. புதிய தொடக்கங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தை நல்லா திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றிக்கனியை பறிக்கலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.